அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனித வாழ்க்கையில் திருவள்ளுவர் சொல்கிறார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை. இங்கே நிறைய பொருள் இந்த உலகமே ஒன்று தான். அங்கே அருள் இல்லைன்னா என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றுமே பண்ண யூஸ் ஆகாது போயிடுவேன். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொருளும் வேணும், இந்த உலகத்தில் வாழறதுக்கு பொருள் வேணும், அந்த உலகத்தில் வாழறதுக்கு இறைவனுடைய அருள் வேணுன்றார். அதனால் ரெண்டையும் தேடி ஆகணும். ஒரு மனுஷன் பிறக்கிறான், பிறந்த உடனே தேடல் ஆரம்பிக்குது. எப்போ தேடுறான் அப்படின்னா, அவன் பிறந்த உடனே தாயை தேடுறான். ஏன்? பசிக்கு பால் குடிக்கும். அந்த தாய் பசிக்கு பால் கொடுத்த உடனே அடுத்தது கோபத்தை தேடுறான். அதுக்கு நினைக்கும் போது அவன் கிடைக்கலன்றதுனால அது கோபம் வருது. அதுக்கப்புறமா அதை தேடுறான், ஒரு படிப்பை தேடுறான். அதுக்கப்புறமா படிப்பு கிடைக்குது, ஒரு தொழிலை தேடுறான். ஒரு தொழில் கிடைக்குது, தொழிலை தேடணுன்னு ஒரு மனைவியை தேடுறான். மனைவியை தேடணுன்னு மக்களை தேடுறான். மக்களை தேடணுன்னு கதையே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இவன் இருக்கிறது இல்லை இந்த உலகத்தில். இதுவாக வாழ்வு அப்படின்னா இது இல்லை வாழ்வு. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஒரு கையில் இறைவனை பிடிங்க, ஒரு கையில் குடும்பத்தை பிடிங்க, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலாக போங்க. அது ஒரு நாளைக்கு குடும்பம் வெளியே விடும், எல்லாரையும் விடும். நம்ம தாய் தப்புனா நம்ம விட்டு இல்லையா, நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டுற மாட்டாங்களா? அப்படி எல்லாரையும் விடும். விடும்போது ரெண்டு கையில் இறைவனை பிடிங்க. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு மரியாதை ஜாஸ்தி. உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் போச்சுன்னா 10 பைசாவுக்கு போகிற நாய் கூட திரும்பி பார்த்து குறைச்சிட்டு போயிடும். அப்படிப்பட்ட உலகம் இது. அப்படிப்பட்ட உலகத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ கடைசி காலத்தில் உனக்கு யார் வருவானா? இறைவனை தவிர வேறு எந்த உறவுகளும் வராது.
அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்தே இறைவனை ஒரு கையில் பிடிங்கன்றது. இறைவனை ஒரு கையில் பிடிச்சிட்டிங்கன்னா கடைசி காலத்தில் உங்களுக்கு பாக்கெட்டில் பணமும் போய் உடலில் பலமும் போகும்போது உங்களுக்கு தோன்ற என் நினைவு என்ன, இனி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்மளை யார் காப்பாற்ற போகிறான் அப்படின்ற எண்ணம் தான் உனக்கு வரும். ஆனால் இந்த பாதையில் போகிறவனுக்கு என்ன தோணும், யாரும் தேவையில்லை, கடவுள் இருக்கிறான் என்னை காப்பாற்றுறதுக்குன்ற தைரியம் வரும். அந்த தைரியம் தேவைன்னா இந்த பாதையில் நீ பயணம் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் தேடல் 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 தேடல். என்ன தேடன நீ, என்ன சாதிச்ச நீ இந்த உலகத்தில் தேடி? உனக்கு முன்னாடி எத்தனை கோடி இங்கே சாதிச்சான், எத்தனை பேர் தேடனான், எதை தேடி என்ன பண்ணான்? ஒரு 2200 வருஷத்துக்குள்ள கணக்கு போட்டுப்பார். எத்தனை ராஜாக்கள் வந்தான், எத்தனை மந்திரிகள் வந்தான், எத்தனை பணக்காரர்கள் வந்தான், எத்தனை அறிவாளிகள் வந்தான். யார் பேரையாவது பேசுகிறோமா? ஆனால் ஒரு பொடி சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ராத்திரிக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்டவனுடைய மகான்களை பற்றி தான் இங்கே பேசின்னுக்கிறோம். ஏன்னு சொன்னால் எதுவுமே நிலையற்றது அறிவை தவிர, ஆண்டவனை தவிர. அறிவும் ஆண்டவனும் தான் நிலையான பொருள் இந்த உலகத்தில். மற்ற நீ சம்பாதிக்கிற பொருள்லாம் நிலையான பொருள் இல்லை. இன்றைக்கி உனக்கு அம்மா எது, நேற்று இன்னொருத்தருக்கு அம்மா அது, அடுத்த பிரிவில் வேற ஒருத்தருக்கு அம்மாவாக போகுது. ஆனால் வாழும்போது அடையாள பொருளாக இருக்கிறது அதுதான். அந்த அடையாள பொருளை அன்போடு அரவணைச்சு போங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க, கடவுளை தேடுங்க. கடவுளை தேடாத வாழற மனிதன் அவன் மிருகத்துக்கு சமந்தான். ஏன்னா மனிதனை தவிர கடவுள்ன்றது வேற உருவத்துக்கு தெரியாது. அதனால் அந்த கடவுளை தேடணும்னா மனிதனால் மட்டும்தான் முடியும். அப்படி மனிதனை தேடாதவன் அவன் மிருகம் மாறி, மனித உருவம் இருக்கலாம், ஆனால் குணங்கள் மிருகமாக மாறிடுவான். மனிதனாக வாழ பழகுங்க, அதுக்கு பழக்கம் பண்ணிக்கங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
4 உபதேசம் வாங்கியிருக்கேன் சாமி. நீங்கள் வந்து கனவுலேயே வந்து என்ன பிரச்சனையை தீர்த்துறீங்க சாமி. கனவுலேயே வந்து என் பல பிரச்சனையை தீர்த்துறீங்க சாமி. கடவுள் சாமி நீங்கள். உங்களை நினைச்சாலே உள்ள மேலேருந்து கீழே வரையும் உருகுது சாமி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சத்தியமாக சாமி, கனவுலேயே நீங்கள் என் பிரச்சனையை தீர்த்தனால நான் ஒவ்வொரு உபதேசமும் பெரும்பாடுபட்டு இங்கே வந்திருக்கிறேன் சாமி. பெயிண்டராக வேலை பார்க்குறேன் சாமி. ஒவ்வொரு உபதேசத்துக்கும் பாடம் திரட்டிட்டு நான் இங்கே வர அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஆனாலும் என்னை இழுக்குது சாமி. பல தடங்கள் வருது, தடங்கள் பாடமும் பண்ண விடாம தடங்கள் வருது. இருந்தாலும் நீங்கள் அப்படி கனவுல பல வாட்டி வந்து சாமி மணிக்கணக்கில் எனக்கு இது பண்ணிருக்கீங்க சாமி. நீங்கள் இருக்கணும் சாமி, கடை நாளைக்கு இருக்கணும் சாமி. இருந்தும் இந்த மக்களை இன்னும் நீங்கள் நல்வழிப்படுத்தணும் சாமி. உங்களை உண்மையாக உருக வேணாங்கன்னா நடக்காதெல்லாம் நடக்குது, நடந்து துன்பமெல்லாம் வேற மாதிரி மாறுது சாமி.
இது
இது எப்படி சொல்றேனே தெரியல.
இது இன்றைக்கி எனக்கு 75 வயசாகுது. இந்த 75 வயசில் எத்தனையோ சீடர்கள், லட்சக்கணக்கான சீடர்களை சந்திச்சிருக்கிறேன், எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறேன், உறவுகளை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாருமே பார்க்கும்போது பிரிஞ்சிடும். ஆனால் இந்த குரு சிஷ்யன் உறவு இருக்குது, அது உயிரோடு ஒட்டினது. கணவன் மனைவி எப்படி உயிரோட ஒன்றா இணையிறாங்களோ அது மாதிரி குரு சிஷ்யன்றது ஒன்றா இணையிறது. அந்த நினைவுகள் உங்களை பல விஷயங்களை சீர்படுத்தும். அந்த நினைவுகள் உங்களை சரி பண்ணுமே தவிர இதை நான் இல்லைப்பா, நான் சராசரி மனிதப்பா.
இல்லை சாமி. சாமி நீங்கள் மெய்க்குரு, இந்தியாவில் இல்லை உலகத்திலே நீங்கள் தான் சாமி மெய்க்குரு. சத்குருன்னு சொல்கிறாங்க, சத்குருன்னு தகுதி இல்லாமல் தனக்கு பேரை வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குருக்கு மேலே உள்ள ஆள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, இல்லை இல்லைங்கிறீங்க சாமி. சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குரு சாமி, உங்களுக்கு தெரியாததே இல்லை. நீங்கள் மகா ஞானின்னு சொல்லலாம், யோகின்லாம், மகான்லாம். நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்கிறீங்க சாமி. நீங்கள் எப்படியாப்பட்ட கடவுள் சாமி?
எனக்கு அது மட்டும்தான்ப்பா வேணும். ஏன்னா சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா அவன் உடல் மண்ணில் விழாது. அப்போ இங்கே இருக்கிறவன் உடலெல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குருவாக முடியும் சொல்லு? மனிதனுடைய உடல் தான்ப்பா மண்ணில் விழும், மகானுடைய உடல் மண்ணில் விழாது. பல மகான்கள் அந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துன்னுக்குறாங்க. இதை உணர்ந்தவங்களால் மட்டும்தான் உணர முடியும், எல்லாராலையும் உணர்ந்துட முடியாது. பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது. ஆனால் சும்மானா என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தரு, புத்தரு, மகானு, சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறான் அத்தனை பேர் வச்சுக்கின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு மாணவன் படிக்கிறான். படித்த உடனே பாஸ் பண்ணிட்டான். பாஸ் பண்ண உடனே சொல்கிறான், ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். ஆ சந்தோஷம்தான். சரி, படித்து பாஸ் பண்ண உடனே என்ன பண்ணான்? ஒரு வக்கீலாக போகணும். ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், இப்போ ஒரு வக்கீல் ஆகிட்டேன். ஆமாம் வக்கீல் ஆகிட்டேன், நான் தான் வக்கீல். சரி, வக்கீலான பிறகு என்ன பண்ணான்? சீனியாரிட்டியில் ஜட்ஜி வந்துச்சு. ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், ஜட்ஜ் வக்கீலானேன், வாதாடினேன், இன்றைக்கி நான் ஜட்ஜியாக இருக்கிற பெரிய ஜட்ஜி நான். ஆமாம் ஜட்ஜி. நாளைக்கு வயசு 60 ஆச்சு, ஜட்ஜி போஸ்ட்டு போச்சு.
போனவொடனே அப்பா சொல்கிறாரு, நான் படித்தேன், வக்கீலானேன், படித்தேன், வாதாடினேன், ஜட்ஜியானேன், இப்போ எதுவுமே இல்லையே, அப்போ நான் யார்? அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. போகிற பாதையில் கண்ணால் கண்டுக்கினே போயின்னுக்கிறோம், எதுவும் நமதில்லை. அந்த மாதிரி நினைவை வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு துன்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த மாதிரி நினைவை வைங்க. அதனால் பற்றை வந்து உங்கள் மேலே வைங்க, என் மேலே வைக்காதீங்க தயவுசெய்து.
இல்லை சாமி, உங்கள் படத்தை பார்த்தோன்னே நான் என்ன கஷ்டமோ உங்கள்கிட்ட தான் சாமி சொல்லி அழுகிறேன். நல்லதோ கெட்டதோ உங்கள்கிட்ட சொல்லும் போது தீர்வு கிடைக்குது சாமி.
இது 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 வந்து உங்களுடைய நம்பிக்கை, நான் இல்லைன்னு சொல்லலை. வெளிநாடுகளில் இன்றைக்கி பல நாடுகளில் இப்போ நீ சொல்கிற மாதிரியே பல பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க, சாமி இது மாதிரிலாம் நினச்சோம், அது மாதிரிலாம் நடந்ததுன்னு. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் இல்லை, அவங்களுடைய நம்பிக்கை.
இல்லை சாமி, நீங்கள் தொட்ட
அவங்க நம்பிக்கை நடக்குது. ஆனால் நான் இங்கேயே தான் இருக்கிறேன். நான் ஒரு சராசரி மனிதன் தான். என்னுடைய அனுபவத்தில் அறிவுரையை சொல்கிறேன். நான் இதை செய்தேன், அதை செய்தேன், எனக்கு இந்த சத்துக்குது, அந்த சத்து, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சராசரி மனிதன்.
இல்லை சாமி, அப்படி இல்லை. நீங்கள் பெரிய கடவுள் சாமி. நீங்கள் கனநாள் இருந்து இன்னும் மக்களுக்கு நல்லதை சொல்லணும் சாமி.
முடிஞ்ச அளவு சொல்கிறேன்பா.
நன்றி சாமி.
நன்றி.
சில விஷயம்லாம் நிறைய பேர் வந்து எங்கேயும் போனதில்லை. தான் கண்டதே கோலம் கொண்டதே காட்சின்ற மாதிரி அவங்கவுங்க பார்த்ததே உலகம்னு வாழ்ந்துட்டாங்க. நாம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு மகான கோயிலுக்கும் போகிறோம். எதுக்கு போகிறோம்? அவரை கும்பிட்றதுக்காக போகல. நமக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளாக அவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மடம் வந்து ஆலமரம் மாதிரி விரிஞ்சு பறந்து இருக்குது. அந்த இடத்துல அந்த குருமார்களை எப்படிலாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாதானே நாம் நம்ம குருநாதரை கொண்டாடணும்னு ஒரு எண்ணம் வரும். அப்படி போனால் தான் ராமகிருஷ்ண மடம், அப்படி போனால் தான் ரமணரோட மடம். இப்படி நாம் எல்லாம் போகிறது ஏன் குருநாதரன் ஞானிடா, அவருக்கும் நான் செய்ய போகிறேன், எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றது கண்மூடித்தனமாக போக முடியாது. எல்லா இடத்துலையும் நல்ல விஷயம் இருக்குது. எங்கெல்லாம் நல்லது இருக்குதோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். கொடி ஏற்றுனாங்களா? கொடிக்கு நான் 1000 விஷயம் சொல்லிட்டேன். கொடி ஏன் ஏற்றுறோம்? அது யோகத்தோட வடிவம். கொடி மரம்ன்றது நமக்குள்ளே தான் இருக்குது. அங்கே போட்டுக்கிற ஒரு ஒரு வண்ணமும் நமக்குள்ளே தான் இருக்குது. இறைவன் பொன்னிறமாக இருக்கிறான், வெள்ளை வெள்ளையர்னு நாம் இருக்கிறோம். நாமளும் பொன்னிறமாக மாறணும். எப்படி மாறுறது? இறைவன் ஆகாயத்தில் இருக்கிறான், நாம் இந்த பூமியில் இருக்கிறோம். நாம் ஒரு நாள் அங்கே போய் சேரவே முடியாது. ஆனால் போய் சேர்ந்தே ஆகணும். சேர்ந்தாதான் முடிவு. சேரணும்னா இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் வேணும். அவர் பேர் என்னது? அவர் தான் குரு. அப்போ இங்கே போட்டுக்கிற எல்லா அடையாளமும் யோக வழி தான். இது ஏதோ பக்திக்காக நம்ம போடலை. 36 தத்துவங்கள் இல்லாமல் யாரும் யோகியே கிடையாது, யாரும் ஞானி ஆகவே முடியாது. இந்த அடிப்படை உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் தனக்குள்ளே என்னென்ன விஷயம் நடக்குன்னு தெரிஞ்சவன் மட்டும்தான் யோகத்தில் போயினுக்கிறான். அவன் தான் ஞானத்தையே அறிவான். அந்த 36 தத்துவம் என்னன்றது தான் அதோட அடையாளம் தான் இங்கே கொடிமரம் 36 அடியில் வச்சுருக்கோம். சரி, இதை நான் தானே வச்சேன், அப்போ எனக்கு முன்னோடி யாரும் இல்லையானா இருக்காரு, என் குருநாதரே இருக்காரு.
கட்டுப்பூடி ஆசிரமத்தில் அங்கையா சுவாமிகள் சமாதி ஆகுறாரு. அப்போ ஐயா அங்கே சீடராக இருக்காரு. கணேச சுவாமிகளும் இருக்காரு, அங்கையா சுவாமிகள் ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த ஆசிரமத்தை ரெண்டு பேரும் உபதேசம் கொடுக்குறவங்க. அங்கையா சுவாமிகள் சமாதி நிலைக்கு போறாரு. அவரை சமாதி பண்ணதே நம்ம குருநாதர் தான். யாருன்னா யாருக்குமே எப்படி பண்ணணும்னு தெரியாது. மெட்ராஸில் இருந்து ஒரு ஒரு பொருளும் இங்கேருந்து வில்வத்திலிருந்து திருநீர்லேருந்து எவ்வளோ பொருள் தேவையோ இங்கேருந்து லோடு எடுத்துன்னு போகிறோம். ஏன்னா அங்கெல்லாம் கிடைக்காது. லோடு எடுத்துன்னு போய் அங்கையா சுவாமிகளை சமாதி பண்ணுறோம். சமாதி பண்ணிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே ஐயா கொடிமரமும் வைக்கிறார். யோக தத்துவம், இதே யோக தத்துவத்தில் அதே ஆசிரமத்தில் கொடி மரமும் வைக்கிறாரு. இதை யாருக்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை இருக்குதோ தயவு செஞ்சு அங்கே போய் பாருங்க. ஐயா கையாலே அங்கே வச்சிருக்காரு. கட்டுப்புடி ஆசிரமம், கட்டுப்பூடி ஆசிரமம் ஊத்துக்கோட்டை போகிற வழியில் இருக்குது.
கட்டுப்புடி
ஐயா பண்ணாரா பண்ணாரா கேட்குற புத்திசாலிகள் எல்லாரும் தயவு செஞ்சு அட்ரஸ் கொடுக்குறேன், போய் அந்த ஆசிரமத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஐயாவே அதெல்லாம் பண்ணியிருக்காரு. குருன்னு இருந்தால் சீடம் பண்ணி ஆகணும். நீங்களாம் குருவை மறந்துட்டீங்க. உங்களுக்கு குரு கிடையாது. நீங்களாம் சுயம்பா வந்த ஆளுங்க. உங்களுக்கு குருவே தேவை கிடையாது. நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. நாங்கள் சுயம்பா வரல, வானத்துலேருந்து ஒன்று குச்சி வரல. அம்மா கருவுலேருந்து புள்ள வரா மாதிரி குருவோட கருவுலேருந்து நாங்களாம் வந்திருக்கோம். நாங்கள்லாம் சீடம், எங்களுக்கெல்லாம் குருங்கிறாரு. குருவை கொண்டாடியே தீர்வோம், சரிங்களா? அதனால் அவரோட முன்னோடிகள் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். முருகர் கோயிலுக்கு வருஷா வருஷம் திருக்கல்யாணம் நடக்குது. திருக்கல்யாணத்தில் வருஷம் வருஷம் யாக குண்டம் வளர்த்துறாங்க. யாக குண்டத்தில் வருஷம் வருஷம் ஜோடியாக உட்காருவாங்க. இன்றைக்கி கேள்வி கேட்கக்கூடிய எல்லாரும் அதே யாக குண்டத்தில் எல்லாம் ஜோடி ஜோடியாக உட்காந்தவங்க தான். ஏன் நீ கேட்க வேண்டியதானே? கேட்க வேண்டியதானேப்பா சாமி, யாகம்லாம் போய் யோகம்தான் மெய்யின்ன, இப்போ எதுக்கு யாகம் வளர்த்துற, நான் கிளம்புறேன்னு சொல்ல வேண்டியதானே? எப்படி குடும்பத்தோடு வந்து உட்காந்தீங்க? கேள்வி கேட்கக்கூடாது பெரிய விஷயம் இல்லை. பதில் சொல்கிற ஆளுக்கிட்ட போய் கேளு, பதில் தானாக வரும். எங்கேயோ நாலு பேர் ஒன்றா உட்காந்துன்னு திண்ணையில் பேசுகிற மாதிரி பேசுறதில்ல. இங்கே கேளு, நான் உனக்கு பதில் சொல்கிறேன். எந்த கேள்வியாக இருந்தாலும் அவரே பண்ணி காமிச்சார். தெய்வமே இல்லைன்னாரு. ஏன் கோயில் கட்டினாரு? சாமி தெய்வம் இல்லை, உனக்குள்ளே தான் தெய்வம் இருக்குதுன்னு சொன்னீங்க, நாங்களும் அதை நம்பி தான் வந்தோம். இப்போ பார்த்தா முருகர் கோயிலாம் கட்டி வச்சிருக்கோம். ஆஹா நான் வரமாட்டேன் கிளம்புறேன் சாமி, போக வேண்டியது தானே. இது முரணா? இது முரண் இல்லை. சீடனுக்கு அருள், சீடனுக்கு ஆசி வழங்குறாரு. உலக பக்தனுக்கு ஆசியும் சீடனுக்கு வாசியும் கொடுக்குறாரு. சீடன்லாம் உள்ள வாங்கப்பா, பக்தன்லாம் இங்கே வந்து ஆசி வாங்கி போங்கப்பான்றாரு. எல்லாரும் கலந்தா தானே உலகம்.
எல்லாராலும் யோகம் பண்ண முடியுமா? அப்போ எல்லாருக்கும் அந்த பாடம் போய் சேராது. ஆனால் எல்லாரும் தன்னை உணரணும், தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு தெரியணும். அப்போது இங்கேயும் உனக்கு மேலே ஒரு தெய்வம் இருக்குதுன்னு நம்புவான். தெய்வம் 1000 குருமாரை காட்ட நீ கொண்டாடி எனக்கு என்ன போச்சுன்னுவான். அதானே சாமி உலகம். உன் குருநாதரை நீ தலைமையில வச்சு கொண்டாடி எனக்கு என்ன போச்சு? எனக்கு நான் வரேன், எனக்கு என்ன பண்ண போற? அங்கே போனால் எனக்கு எதனா நல்லது நடக்குமா? அப்படி தானே யோசிக்கும் மனசு. அந்த மனசையும் வர வச்சு உன் மனவேதனையும் இங்கே தீர்ப்பாடுறா, அந்த சக்தி அவருக்கு இருப்பாருன்னு சொல்லக்கூடிய தகுதி தைரியம் எங்களுக்கு இருக்குது. அதனால நாம் பண்ணுறோம். பயந்தவங்க தயவு செஞ்சு ஓரமாக போய் உட்காருங்க. நடக்க முடியாத நடக்கிறாங்க சாமி, முடியாதவங்க உட்காருங்க, நாங்கள் நடக்கிறத பாருங்க. புரியுதுங்களா? குரு என்பவர் ஒரு சமாதியான இடத்துல அடங்குறவர் இல்லை. அவர் ஆகாயம் மாதிரி, பரந்த இந்த வெட்டவெளி மாதிரி. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவர் இருக்க போகிறாரு. அதனால் நாம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் போயிடுவோம். போனாலும் அடுத்து வரவங்களும் இதே குருநாதரை இன்னைக்கு நாம் எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி கொண்டாட வைக்கணும். அப்போ முன்னாடி போகிறவன் ஒழுங்காக போனாதானே பின்னாடி வரவன் ஒழுங்காக வருவான். நான் தடமாறுனா அவனும் தடமாற போகிறான். நான் தாங்க பெரிய ஆளு, கொஞ்சம் என் பேரும் சேர்த்துங்க அப்படின்னு நான் என் பேரை சேர்த்தேன்னா அடுத்து வரவன் அவன் பெரிய ஆள், அவன் சேர்க்க போகிறான். சேர்த்து சேர்த்து இங்கே யாரோட பேர் இருக்கணுமோ அவர் பேர் கடைசியில் இல்லாத போயிடுமே. அப்போ அந்த பாவத்தெல்லாம் யார் சுமக்கிறது? முதல் முதல்ல தப்பு பண்ணான் பார், அவன் தலைமையில தான் இவன் பண்ணாத பாவம்லாம் அவன் தலைமையில தான் வந்து விழப்போகுது. அந்த பாவம் எனக்கு எதுக்கு? நான் கொண்டாடுறேன், எனக்கு வரவன் அடுத்தவன் அவனும் கொண்டாடணும். அதை கொண்டாட வைக்கிறதுக்கு நான் பண்ணிட்டு போகணும். சரிங்களா? ஒரு குருவானவரை இப்படி தான் நம்ம கொண்டாடணும். எதை எதையோ கொண்டாடுறோம் சாமி. சாவ போகிறவனெல்லாம் கொண்டாடுறான். ஐயா உங்களை மாதிரி குருவே இல்லை, அவன் சாவ போகிறான் ஐயா. 4 வார்த்தை நல்லா பேசிட்டா அவர் குருவாயிடுவாரா? எல்லாம் சாவ போகிறான். ஞானத்தை அடைஞ்சிட்டு உலகத்துக்கு சாட்சியாக எவர் இருக்கிறாரோ அவரை பிடிங்க. நீங்களும் ஒரு நாள் அவர் ஆவீங்க. அதை காட்டுறதுக்கு தான் இன்னைக்கு இதெல்லாம் பண்ணுறோம். வள்ளலார் தெய்வமே இல்லைன்னாரு, அவருக்கு ஏன் கொடியேற்றுறான்? ஏன் ஏற்றணும்? சாட்சி வேணும். சாட்சி இல்லைன்னா இந்த உலகம் எல்லாத்தையும் மறைச்சிரும். யூடியூப்னு ஒன்று இல்லைன்னு வச்சுங்களேன், அது ஐயா பேசுனாங்க நாங்கள் தாங்க பேசணும் அப்படின்னு. யூடியூப்னு ஒன்று இருந்ததுனால தான் ஓ ஐயா பேசுனதுங்கன்னு தெளிவாக தெரியுது. புரியுதுங்களா? இல்லைன்னா அந்த அடையாளமே அழிஞ்சு அந்த பேசுனதே நான் தாங்க பாருங்கள் பெரிய தாடி அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம் இது. அப்போ நாம் கொண்டு போய் சேர்க்கலன்னு சொன்னால் நாளடைவில் அதை யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த பாவம்லாம் என் தலைமையில தான் வந்து விழும். என் தலைமையில நம்ம தலைமையில தான் வந்து விழும். அந்த பாவத்தை பண்ணுறதுக்கு நாம் தயாராக இல்லை. குருவை தலையில் வச்சு கொண்டாடுவோம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் எவரொருவனும் நில்லேன் அப்படின்னு கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான் இப்போ நம்மளும் சொல்லி ஆகணும். சரிங்களா?